வைகை ஆற்றின் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் 5 மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஆற்றோர பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய 5 மாவட்டங்களின் குடிநீர் மற்றும் விவசாய தேவையை பூர்த்தி செய்து வருகின்றது. இந்த நிலையில் முல்லைப்பெரியாறு அணையில் இருந்து தமிழ்நாட்டின் பகுதிக்கு மேலதிக தண்ணீர் திறக்கப்பட்டதாலும் வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழை காரணமாகவும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்திருந்தது. தற்போது வைகை ஆற்று அணையானது கடந்த 2023ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதல் முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. வரலாற்றில் தற்போது 35வது முறையாக வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்த நிலையில் 5 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்த நேரமும் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படலாம் என்பதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்திற்கு தற்போது கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் பரவலான மழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.